சில செய்திகளை, சம்பவங்களை படிக்கும்போது நமக்கு ஒரு விதமான பய உணர்வு ஏற்படும். ஆனா இன்னும் சில செய்திகளை படிக்கும்போது அந்த பயத்தையும் தாண்டி ஒரு விதமாக நம்மளை உறைய வைக்க செய்கிற மாதிரியாக அந்த சம்பவங்கள் இருக்கும். கனடாவில் இலங்கை குடும்பம் படுகொலை செய்யப்பட்ட ஒரு சம்பவம் எப்படியான ஒரு உணர்வை ஏற்படுத்தியதோ, அப்படி பிரித்தானிய வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு வழக்காக பார்க்கப்பட்ட ஒரு வழக்கு தான் லூசி லெட்பியினுடைய வழக்கு. இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வெளியாகி இருக்கிறது. யார் இந்த லூசி லெட்பி? ஒரு தாதி இத்தனை குழந்தைகளை கொன்றிருக்கிறார். எப்படி இவ்வாறு செய்தார்? அதற்கு பின்னணியில என்ன விடயங்கள் இருந்தது? அவர் எப்படி கைது செய்யப்பட்டார் போன்ற வீடியோ துணுக்குகள் இந்த வீடியோல வர காத்திருக்கிறது. பிரித்தானியாவில் இன்று நடந்த மிக முக்கியமான வாக்கெடுப்பினுடைய முடிவு, அது மாத்திரமல்லாமல் அடிப்படை சம்பளம் தொடர்பான மாற்றங்கள் சம்பந்தமான பல தகவல்கள் இந்த வீடியோவில் வர காத்திருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல வீடியோக்களை பார்த்துட்டு வர்றதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்றத வழமை போலவே தெரிவித்துக் கொண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதத்திலிருந்து அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்பட போகிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அறிவிப்பு அப்படின்றதையும் தாண்டி ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட ஒரு தகவலாக இது வெளிவந்திருக்கிறது. பன்னெண்டு தசம் ஒரு பவுனாக சம்பளம் அதிகரிக்கப்பட போவதாக சொல்லப்படுகிறது. குறைந்தபட்ச சம்பளமாக இப்போது இருக்கிற பதினொன்று தசம் நான்கு நான்கு அப்படின்ற சம்பளம் பன்னிரெண்டு தசம் ஒன்றாக ஆறு வீதங்களால அதிகரிக்கப்பட போவதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே பதினெட்டு தொடக்கம் இருபது வயதுக்குட்பட்டவர்களுக்கான சம்பளம் மிக குறைவானதாக இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பளத்தில் இதுவரையில எந்த ஒரு மாற்றமும் ஏற்படுத்தப்படவில்லை. அதிகரித்து வர வாழ்க்கை செலவை சமாளிக்கும் வகையிலும் பிரித்தானிய அரசாங்கம் மக்களுக்கான ஒரு நிவாரணத்தை அறிமுகப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனாலும் இந்த சம்பள அதிகரிப்பானது யூகேயினுடைய அரசியலில் மிக முக்கியமான ஒரு இடத்தை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறது. இதன் காரணமாக மாத சம்பளம் பெறுபவர்களுடைய மாத சம்பளமும் அதிகரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது குறிப்பாக யாருக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா, யூகேல இப்ப புதிதாக வந்து ஸ்டூடெண்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அடிப்படை சம்பளம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சட்டபூர்வமாக நீங்க வேலை செய்வீங்களாக இருந்தா உங்களுக்கு பன்னிரெண்டு தசம் ஒரு பவுன்களை மணித்தியாலத்திற்கு தர வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு யூகேயினுடைய எம்ப்ளாயீஸ் தள்ளப்பட்டிருப்பதாக இந்த செய்தி சொல்கிறது. ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கான வின்டர் ஃபியூயல் பேமெண்ட் ரத்து செய்யப்பட போகிறது அப்படின்னு சொல்லி கடந்த சில மாதங்களாகவே பிரித்தானிய அரசாங்கம் அறிவித்து வந்தது. அதற்கான வாக்கெடுப்பு இன்று நாடாளுமன்றத்தில் நடந்திருந்தது. இந்த வாக்கெடுப்பின் போது கியர் ஸ்டார்மருடைய லேபர் கட்சி அமோக வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த திட்டத்திற்கு ஆதரவாக பல வாக்குகள் அளிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. நூற்றி இருபது வாக்குகள் வித்தியாசத்துல இந்த திட்டம் நிறைவேற்றப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலமாக வருடம் ஒன்றிற்கு ஒன்று தசம் நான்கு பில்லியன் பவுன்கள் வரையில சேமிக்கலாம் அப்படி என்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது.
இந்த வின்டர் ஃபியூல் பேமெண்ட் ஆனது ஓய்வூதியம் பெறுபவர்களுக்காக வழங்கப்படுற ஒரு பெனிஃபிட். அதுல வருடம் ஒன்றுக்கு முன்னூறு பவுன்கள் வரையில வழங்கப்படுவதாகவும் இதன் காரணமாக மிகப்பெரிய ஒரு தொகையை சேமிக்கலாம். பிரித்தானியாவினுடைய திரைசேரியில இப்போ இல்லாம போயிருக்கிற பணத்திற்கு இது பெரும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. கியர் ஸ்டார்மர் அரசாங்கத்துல நாடாளுமன்றத்தில் நடத்தப்பட்ட முதலாவது தேர்தல். இந்த தேர்தலின் போது அவர்களுக்கு ஆதரவான ஒரு தொனியில அமைச்சர்கள் வாக்களித்திருக்கிறார்கள் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அரசாங்கத்தின் மேல மக்களுக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கிறது. அரசியல்வாதிகள் அரசாங்கத்தினுடைய தீர்மானங்களுக்கு ஒத்துப்போகிறார்கள் அப்படின்ற ஒரு விடயத்தையும் இந்த தேர்தல் மூலமாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. முப்பத்தி நான்கு வயதான லூசி லெட்பி அப்படின்ற ஒரு நர்ஸ் பிரித்தானியாவுல அதிகமாக பேசப்பட்ட ஒரு நபராக கடந்த சில வருடங்கள்ல மாறி வந்தது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த நர்ஸை பத்தி சொல்லணும் அப்படின்னா பச்சிளம் குழந்தைகளை, அதுவும் ஏழு குழந்தைகளை இரக்கமே இல்லாமல் மூன்று வருட கால பகுதியில கொலை செய்த ஒரு நர்ஸ் தான் இவங்க. இவங்க கொலை செய்வதற்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்ற தேடுதல் வேட்டையில பிரித்தானிய போலீசார் ஈடுபட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு லூசி லெட்பி ஒரு நர்ஸாக நியமிக்கப்படுகிறார். கவுண்டர்ஸ் ஆஃப் செஸ்டர் அப்படின்ற ஹாஸ்பிட்டல்ல லூசி நர்ஸாக நியமிக்கப்படுகிறார். நர்ஸாக நியமிக்கப்பட்டதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதலாவது குழந்தை இறக்கிறது. இந்த குழந்தை அதிதீவிர சிகிச்சை பிரிவில் வைக்கப்பட்டிருந்த ஒரு குழந்தை. இந்த குழந்தை எதிர்பாராத விதமாக திடீரென்று உயிரிழந்திருந்தது. இது சம்பந்தமான விசாரணைகள்ல வைத்தியசாலை ஈடுபட்ட போது இந்த குழந்தையினுடைய இரத்தத்தில் காற்றை யாரோ செலுத்தி இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வைத்தியசாலை நிர்வாகம் விசாரணைகளை துரிதப்படுத்தியது. இந்த நேரத்துல ஆன்கோல்ல இருந்த நர்ஸ் யாரு, அப்போ இன்சார்ஜா இருந்தவங்க யாரு அப்படின்ற ஒரு தேடுதல்ல இந்த வைத்தியசாலை நிர்வாகம் ஈடுபடுகிறது. அப்போ இவங்க கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சந்தர்ப்பத்துல லூசி லெட்பி மட்டும்தான் அப்போ இன்சார்ஜா இருந்திருக்காங்க. ஒரே பிரசவத்தில் பிறந்த மூன்று குழந்தைகள்ல ஒரு குழந்தை அடுத்த மாதமே இப்படியான ஒரு அசௌகரியத்துக்கு உள்ளாகிறது. அந்த குழந்தையினுடைய உயிர் காப்பாற்றப்படுகிறது. தீர விசாரிச்சு பார்க்கும்போது அந்த குழந்தையினுடைய உடலில் தேவையில்லாத விதத்துல இன்சுலின் ஏற்றப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்படுகிறது. இது சம்பந்தமான விசாரணைகள்ல போலீசார் ஈடுபட்ட போது இந்த இன்சுலினை லூசி லெட்பி அந்த குழந்தைக்கு வழங்கியிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இது குறித்தான விசாரணைகள் தொடர்ந்து போய் கொண்டிருந்துச்சு. அப்போ அவங்களுக்கான நியாயப்படுத்தல்கள், தாதியர் சம்பந்தமான விஷயங்களை வந்து லூசி லெட்பியும் வைத்தியசாலை அதிகாரிகளுக்கும் போலீசாருக்கும் வழங்கியதாக சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு இன்னும் குழந்தைகள் உயிரிழக்க தொடங்கினாங்க. ஏற்கனவே சுகையினமுற்றிருக்கிற குழந்தைகள் இந்த வைத்தியசாலையில இருக்கிறதுனால இந்த இழப்புகள், இந்த மரணங்கள்ல பெரிதான சந்தேகங்கள் ஏற்படவில்லை. இருந்தாலும் இந்த குழந்தைகள் இறப்பதற்கான காரணங்கள் கண்டறியப்பட்ட போது அந்த காரணங்கள்ல மிகப்பெரிய சந்தேகங்கள் போலீசாருக்கும் வைத்தியசாலை நிர்வாகத்திற்கும் ஏற்பட்டது. அந்த நேரத்துல ஹாஸ்பிட்டல்ல இன்சார்ஜாக இருந்த இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஒரு வைத்தியர் இதுல இருக்கிற ஒரு பேட்டர்னை கண்டுபிடிக்கிறார். குழந்தைகள் சந்தேகத்துக்கிடமாக இருக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் அந்த வார்டினுடைய இன்சார்ஜாக இருந்தவர் லூசி லெட்பி. இது சம்பந்தமாக போலீசாருக்கு அவர் அறிவித்ததுக்கு பிறகு லூசி லெட்பியை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டுக்கு உடனடியாக மாற்றுகிறார். அதற்கு பிறகு இந்த வார்டில் இறப்பு வீதங்கள் குறைய தொடங்கி இருக்கிறது.
அது மாத்திரமில்லாமல் சந்தேகத்துக்கிடமான இறப்புகள் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட ஏழு குழந்தைகள் இப்படி உயிரிழந்திருக்கிறார்கள். இன்னும் ஏழு பேரை உரிய சமயத்துல காப்பாற்ற முடிந்ததாகவும் வைத்தியசாலை நிர்வாகம் சொல்கிறது. இது சம்பந்தமான தேடுதல்கள்ல போலீசார் ஈடுபட்டிருந்தாங்க. லூசி லெட்பி இல்லாத நேரத்துல அவங்களுடைய வீட்டுக்கு போயும் தேடுதல்ல ஈடுபட்டிருந்தாங்க. இந்த தேடுதலின் போது திடுக்கிற பல விஷயங்கள் தெரிய வருகிறது. அதுல மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, லூசி லெட்பியினுடைய வீட்டுல இருக்கிற சுவர்கள் அனைத்திலையும் ஐ ஆம் ஈவில் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருந்தது. நான் இதை தெரிந்தே செய்தேன் என்ற ஒரு வாசகமும் அங்கு எழுதப்பட்டிருந்தது சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் இறந்த அத்தனை குழந்தைகளுடைய தரவுகளையும் லூசி லெட்பி சேர்த்து வைத்திருந்ததாகவும், குழந்தைகள் இறந்ததற்கு பிறகு குறிப்பிட்ட பெற்றோருக்கு லூசி லெட்பி அவருடைய இரங்கல் கடிதமாக ஒரு அட்டையை அனுப்பியதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இது சம்பந்தமான விசாரணைகள்ல போலீசார் ஈடுபட்டு கொண்டிருந்த போது லூசி லெட்பிக்கு ஒரு சைக்காலஜிக்கல் பிரச்சனை இருப்பதும் கண்டறியப்பட்டது. இதன் காரணமாக குழந்தைகளை இவர் கொன்றிருக்கலாம் அப்படின்ற ஒரு சந்தேகமும் வலுப்பெற்றது. இன்னும் பல விசாரணைகளுக்கு பிறகு லூசி லெட்பியினுடைய நண்பர்கள், அவரை சார்ந்தவர்கள், அவருடன் வேலை செய்தவர்கள் எல்லோரிடமும் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த கொலைகளுக்கும் லூசி லெட்பிக்கும் நிச்சயமாக ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு போலீசார் வராங்க. இதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு லூசி லெட்பியை அவருடைய வீட்டில் வைத்தே போலீசார் கைது செய்கிறாங்க.
Hello, Lucy, is it? Yes. Hello, my name's Cheshire Police. Okay to step in two seconds? Uh, yes. Yeah, thank you. Obviously, can you stay with John two seconds? I have a chat with Yeah. Stu. Not a problem.
Yeah. Okay. I'm just going to put you in the back seat over here.
Hold on, I'm just gonna get this seat up.
Yes. Okay, if you just take a seat in there for me, Lucy. I'll move that seat forward a bit shortly.
Yeah, I've just had knee surgery, so.
Oh, right, okay.
கைது செய்ததற்கு பிறகு இது சம்பந்தமான விசாரணைகள் மேற்கொண்டு நடத்தப்படுகிறது. லூசி லெட்பிக்கு பல தடவைகளில் சைக்காலஜிக்கல் இன்ஸ்பெக்ஷன்ஸ் நடைபெற்றது. பலவிதமான கவுன்சிலிங்குகள் வழங்கப்பட்டது. அவருடைய மென்டல் ஸ்டேட்டை அறிவதற்கான பல முயற்சிகள்ல போலீசார் ஈடுபட்டிருந்தாங்க. இறுதியாக லூசி லெட்பி இந்த கொலைகளுக்கு காரணமானவர் அப்படின்றது கண்டுபிடிக்கப்பட்டு அவருக்கு பதினைந்து ஆண்டுகள் சிறை தண்டனையை இன்றைய நாள் பிரித்தானிய நீதித்துறை வழங்கியிருந்தது. செப்டம்பர் பதிமூன்றாம் தேதியான வெள்ளிக்கிழமை ஜீரோ டிகிரி செல்சியஸ் வரையில பிரித்தானியாவினுடைய வெப்பநிலை வீழ்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லி மெட் டிபார்ட்மெண்ட் அறிவிக்கிறது. இது மிக முக்கியமான ஒரு மாற்றமாக இருக்க போகிறது. இன்னும் வின்டர் ஆரம்பிக்காத நிலையில ஆட்டம் கால பகுதியிலேயே இவ்வாறான குறைவான ஒரு வெப்பநிலை பதிவாவதால அடுத்து வரப்போகிற வின்டர் மிக கொடுமையாக இருக்கும் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது.
சிறையில் ஏற்பட்ட இடப்பற்றாக்குறை காரணமாக அதிகமான குற்றவாளிகள் முன்கூட்டியே விடுவிக்கப்பட்டிருந்த சம்பவம் பதிவாகி இருந்தது. இதன் போது ஆயிரத்து எழுநூறு சிறைவாசிகள் முன்கூட்டியே விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். யூகேனுடைய நடைமுறையை பொறுத்தவரையில இப்படியான சிறைவாசிகள் விடுதலை செய்யப்படும் போது அவர்களுடைய குற்றத்தோட சம்பந்தப்பட்டவர்களுக்கு இவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற அறிவித்தல் வழங்குவது ஒரு கட்டாயமான விஷயமா இருக்கு. இது அவர்களுக்கு சாட்சிகளுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள்ல இருந்து அவங்களை காப்பாத்துறதுக்கான ஒரு படிமுறை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இருந்தாலும் இந்த ஆயிரத்து எழுநூறு பேரும் விடுதலை செய்யப்பட்ட போது இவர்களுடைய குற்றவியல் சம்பவத்தோடு தொடர்புபட்ட மற்றவர்களுக்கு இது சம்பந்தமாக இதுவரையில் அறிவிக்கப்படவில்லை அப்படின்றத பிரித்தானியாவினுடைய சிறைச்சாலைகள் ஆணைக்குழு இப்போதான் கண்டுபிடிச்சிருக்காங்க. உடனடியாக செயற்பட்டு இந்த ஆயிரத்து எழுநூறு பேருடைய குற்றத்தோட தொடர்புள்ள மற்றவர்களுக்கு இவர்களுடைய விடுதலையை அறிவிக்கிற முயற்சியில போலீசார் ஈடுபட்டு இருக்கிறதான ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக இந்த வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்களோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.